யேசபேல் எப்ப மரிக்கிறார்? அந்த பெண்மணி ஒன்பதாம் அதிகாரத்துல தான் மரிக்கிறார். அப்ப எலியாவினுடைய ஊழியம் முற்று பெற்று எலிசாவினுடைய ஊழியம் ஆரம்பிக்கப்படும் பொழுது யேசபேல் உயிரோடு தான் என்ன செய்யணும் இருக்கு. இப்ப நான் எலிசாவினிடத்தில் கேட்கிறேன், நம்ம சாதாரணமா கேட்கிறோம், எனக்கு கிருபை தாரும், எனக்கு கிருபை தாரும், எனக்கு கிருபை தாரும். நேற்று இரவிலே நான் கேட்டேன், உனக்கு எதற்கு தேவ கிருபை? ஆண்டவரே, எனக்கு இன்னும் இரட்டிப்பான தேவ கிருபை வேண்டும். நான் கேட்கிற கேள்வி, உன்னுடைய இரட்டிப்பான கிருபையை நீ எதிர்பார்ப்பதற்கான காரணம் என்ன? இப்ப எலிசாவினிடத்தில் நான் கேட்கிறேன், நீ ஆண்டவருடைய கிருபையை ரெண்டு மடங்காய் கேட்பதற்கு காரணம் என்ன? எலிசா எனக்கு சொல்லி தருகிறார். ஆமென். ஒன்று ராஜாக்கள் பதினெட்டு பத்தொன்பது அதிகாரங்களில் நான் படிக்கும் பொழுது எலியாவை முகம் முகத்திற்கு முன் நின்று சவால் விட்டு புறமுதுக காட்டி ஓட பண்ணின யேசபேல் இன்னும் உயிரோடு தான் இருக்கு. அல்லேலூயா. அப்ப அந்த யேசபேலை எதிர்கொள்ள வேண்டுமானால் இன்னொரு எலியா தேவையில்லை, இன்னும் இரண்டு எலியாக்களாக வேணும். அல்லேலூயா. இப்ப எலியா பயங்கரமான மனிதர் தான். ஆனா இந்த மனுஷனை புறமுதுகு காட்டி ஓட பண்ணினதியா? மரணத்தை விரும்ப பண்ணினதியா? அந்த ஆவி, யேசபேலின் ஆவி, அது இன்னும் உலகத்தில இருக்கு. அது எலிசா சொல்ற, அவனுடைய கிரியைகள் அழியணும்னா எனக்கு தேவ கிருபை இன்னும் வேணும். ஏனென்றால் என்னை ஆத்மீகத்தில், அபிஷேகத்தில், தேவ திட்டத்தில், உன்னத அழைப்பில் என்னை கொண்டு வந்த எலியாவையே போதும் என் ஆண்டவரே என்று சொல்ல வைத்தவள் அவள். அப்ப அவளை எதிர்கொள்ள வேண்டுமானால் இன்னொரு எலியா அல்ல, எலியாவினிடத்தில் இருக்கிற தேவ கிருபை இரண்டு மடங்காக எனக்கு தேவை. ஒரு அல்லேலூயா. அதுதான் இந்த கேள்வி. அந்த பிரச்சனை முடிவுக்கு வரவில்லை. என் பிதாக்கள் சந்தித்த பிரச்சனை முடிவுக்கு வரல. என்னுடைய ஆத்மீக பிதாவாக இருக்கிற எலியாவை அமை எதிர்த்து பேசின நாளையின் நேரத்தில் இதனுடைய பதில் உனக்கு சொல்லப்படும் என்று வெளிப்படையாக சவால் விட்ட யேசபேலின் ஆமீன் சகாப்தத்துக்கு ஒரு முடிவு வரல. இப்ப யேசபேலின் சகாப்தம் முடிவுக்கு வரணும்னா இன்னொரு எலியா அல்ல, இன்னும் இரண்டு எலியாக்களாகிலும் வேணும்.
அதுதான் அவர் அமை தனக்கு முன் இருக்கிற பிரச்சனையை சரியாக உணர்ந்து கொண்டார். தனக்கு முன்னிருக்கும் பிரச்சனையை சரியாக உணர்ந்து கொண்டு தேவ கிருபையை அவர் தேவனுடைய சமூகத்திலிருந்து கேட்கிறார். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளுக்கு சொல்லுகிறேன், அநேகருடைய வாழ்க்கையில இந்த சீரியஸ்னஸ் இல்லாம போனதுதான் ஒரு பெரிய பிரச்சனை. பாருங்க, சில நேரங்களில் சில தேவனுடைய பிள்ளையை பார்த்து, அம்மா இந்த காரியங்களை நீங்க செய்யுங்க நம்முடைய குடும்பத்தை பாதுகாப்பதற்காக. எனக்கு ஆமென் ஒரு ஒரு குடும்பத்தை எனக்கு நினைவு வருகிறது நினைவு வருகிறது. ஒரு அருமையான தங்கச்சியை பார்த்து ஒரு நாள் ஒரு உபவாச கூடுகை என்று அவளை பார்த்து ஆவியானவர் சொன்னார், பிள்ளை நீ ஒரு வீட்டை கட்ட ஆரம்பித்திருக்கிறாய், அந்த வீடு கட்டி முடித்து பிரதிஷ்டிக்க வருகிறது பிரதிஷ்டிக்கிறது வரையும் வாரத்திற்கு ஒரு நாள் ஒரு குறிப்பிட்ட நேரத்தை சொல்லி நீ ஆலயத்தில் வந்திருந்து உன் குடும்பத்தின் எல்லாருடைய பிராணனுக்காகவும் நீ ஜெபம் பண்ணணும்னு. இந்த வார்த்தையை நீங்க நல்லா கவனிக்கணும். அந்த அந்த அருமையான தங்கச்சிக்கு ஆண்டவர் சொன்ன வார்த்தை அதுதான். ஒரு வீடு கட்ட ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது, ஒரு ஊழியம், ஒரு ஒரு வீடு உன்னுடைய மன விருப்பம் நிறைவேற்றப்பட போகிறது. ஆனால் ஒன்று புரிந்து கொள், உன்னுடைய வீடு வேலை முடிவதற்கு முன்னே சில ஜீவன்களுக்கு விரோதமாய் சவால் இருக்கிறது. நீ கருத்தாய் தேவனுடைய சமூகத்துக்கு என்ன செய்யணும்? ஜெபம் பண்ணணும். பரிசுத்தாவியானவர் இதை சொல்லி ஒரு வருடத்திற்கு மேலாகும், ஒரு வருடத்திற்கு மேலாகும். இன்னும் அது பிராசஸிங்ல தான் இருக்கு. ஆனால் அந்த தங்கச்சி வாரத்திற்கு ஒரு நாள், சமீபத்துல ஒரு நாள் திடீர்னு சொல்லி நான் ஆலயத்துல பாக்குறேன், இந்த தங்கச்சி முழங்கால படியிட்டு ஆண்டவருடைய சமூகத்திலே அழுது கொண்டிருக்கிறார். அப்பதான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு, பரவாயில்லையே. உடனே நான் கேட்டு, டெய்லி ஜெபிக்கிறாளா? எல்லா வாரங்களிலும்? உடனே ஆபீஸ்ல சொன்னாங்க, எல்லா வாரங்களிலும் தேவ சமூகத்தில் வந்து ஜெபித்து வருகிறார். அப்பதான் எனக்கு ஒரு எண்ணம் வந்துச்சு, இரண்டு மூன்று முறை அவளுடைய குடும்பத்தில் மரண கண்ணி தாண்டி ஆயிடுச்சு. அல்லேலூயா. நான் ஏன் இதை சொல்லுகிறேன்? எலிசா தனக்கு முன்னிருக்கிற பிரச்சனையினுடைய உண்மை தன்மையை உணர்கிறார். இந்த இடத்திலே நான் இனி சாதாரணமாக இருக்கக்கூடாது. யேசபேல் உயிரோடு இருக்கிறார். யேசபேலின் விக்கிரகத்தின் வல்லமை உயர்ந்திருக்கிறது தேசத்தில். அந்த பிரச்சனைக்கு முடிவு உருவாக்காத பட்சத்தில் இனி என்னால் தேசத்தில் சமாதானமாய் வாழ முடியாது. அப்ப இந்த பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வரணும்னா இன்னும் எனக்கு கிருபை தேவை, இன்னும் எனக்கு அபிஷேகம் தேவை, இன்னும் எனக்கு ஆவியின் வரங்கள் தேவை, இன்னும் நான் ஆவியில் பலப்பட வேண்டியது இருக்கிறது. ஏன் தெரியுமா? ஏமே எலியாவை எதிர்கொண்ட பிரச்சனை என்னை எதிர்கொள்ளுமானால் ஆமென் ஸ்தோத்திரம், நான் அதை ஜெயித்தே ஆக வேண்டும். அல்லேலூயா.
அதுதான் தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தில் படிக்கிறோம். சிதறடிக்கிறவன் முன்னிற்கிறான், சிதறடிக்கிறவன் முன்னிற்கிறான், உன் அரணை காத்துக்கொள். சில தேவ பிள்ளைகளை ஒவ்வொரு ஒவ்வொரு முறையும் சபையிலே ஜெபங்கள் நடக்கும் பொழுது, சபையில் ஆராதனை நடக்கும் பொழுது, ஆலயத்திலே தேவ சமூகத்திலே வந்து நாம் இணைந்து ஆராதிக்கும் பொழுது, ஆவியானவர் வரும் பொழுதெல்லாம் சிலரை கர்த்தர் பலப்படுத்த காரணம் என்ன தெரியுமா? அவர்களுக்கு முன் இருக்கிற சில யேசபேலின் வல்லமைகளை கர்த்தர் அறிந்தபடியினால் தான். அல்லேலூயா.